எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இரவு இதை எரித்து பாருங்கள், எதிரிகள் மிரண்டு போவார்கள், உங்கள் பக்கமே வரமாட்டார்கள், அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை குறையும், மன நிம்மதியோடு இருப்பீங்க அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இது செவ்வாய்க்கிழமை இரவும் செய்யலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவும் செய்யலாம். எப்பவுமே நம்மளுக்கு ஒரு எதிரிங்கன்னா நம்ம கூடவே சொந்த பந்தமாக இருக்கலாம், இல்லை நம்ம கூட உறவாடுறவங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி நமக்கு எதிராக ஒரு வேலை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருக்கலாம். அப் அடுத்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் தொல்லவர்கள். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என் ஒரு பொருள் வாங்க முடியாது, ஒரு நல்ல சேலை கட்டிட்டு போக முடியாது, அப்படியே நம்மளுக்கு ஒரு மனசு ஒரு கஷ்டம், அப்படியே ஏதாவது ஒன்று சொல்லிடுறது. இல்லைன்னா ஒரு வண்டி விடுற பிரச்சனையெல்லாம் ஏகப்பட்ட ப்ராப்ளம், என்னதான் என்னதான் சொல்ல முடியாத அளவுக்கு எதுக்குடா இவங்க கூட இருக்கிறோம், சொந்த வீடாக வேறு போயிடுச்சே, வாடகை வீடுனா கூட வேறு வீடு மாற்றிட்டு போயிடலாம், ஆனால் இவங்க இருந்துக்கிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. ரெண்டாவது, குடுத்தனம் இருக்கிறவங்களே இங்கே வாடகை வைக்கிறோம் நம்ம ஒரு வீட்டை ஒருத்தவங்களுக்கு, அவங்க நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்ம மேலே மா நம்ம மாடியில் இருந்துக்கிட்டோ இல்லை கீழ் வீட்டில் இருந்துக்கிட்டோ நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுறது, எதையாவது நம்மளை வந்து வேணும்னு நம்மளை டென்ஷன் ஆக்கிறது, இதெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு. இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபம் ஏற்றுறேன். இதுக்கு தட்டுலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம எதிரிகளுக்காக செய்ய போகிறோம். இப்போ வேலையும் பேரில் வேலை செய்கிறீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொசிஷனை அவங்க கேட்டு வாங்கிடுறது, உங்களுக்கு வர வேண்டிய அந்த பதவி அதை இதை வந்து அவங்க எடுத்துக்கிறது, ரெண்டாவது உங்களை பற்றி போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க மறைமுகமாக. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாகவே இருப்பாங்க, நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளை கழுத்தை இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இவங்களாலலாம் டார்ச்சர். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த காதல் பண்ணுற லவ் பண்ணுறாங்கலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து வேணான்னு சொல்லும் பொழுது ஆனால் அவங்கள வந்து விடாமல் டார்ச்சர் பண்ணுறது, அதுக்கும் இது அந்த விஷயத்துக்கும் இது பண்ணலாம். ரெண்டாவது, நீங்கள் இப்போ ஒரு பொ என் பொண்ணை வந்து ஒருத்தவங்களுக்கு அதுக்கு முதல்ல இந்த எண்ணெய் என்ன எண் எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய், இப்போ நான் காட்டினேன் இல்லைங்களா, அதை வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த டார்ச்சர் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து நம்ம நம்ம பக்கம் வர விடாமல் பண்ணலாம். ரெண்டாவது, நம்ம நம்ம பொண்ணுங்களுக்கு நம்ம பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ நம்ம ஒரு பொண்ணு பார்த்துருப்போம், நம்ம ஒரு மாப்பிள்ளை பார்த்துருப்போம். ஆனால் வந்து அவங்க வந்து வேறு அந்த இடத்துல மயங்கி போயிட்டு அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த காலில் நிற்பாங்க. அவங்கள நம்ம எதிரி தான், நம்மளுக்கு எதிரி தான். நாம் ஒரு இடம் சொல்கிறோம், ஆனால் நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. இதுக்கு கருப்பு கலர் பென் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இருப்பாங்க. நீங்கள் எந்த விதத்தில் வேணாலும் எதிரிகள்னு வச்சுக்கோங்கங்க. இப்போ இந்த நல்லெண்ணெய், அந்த விளக்கெண்ணெயை தொட்டுக்கு சாரி வேப்ப எண்ணெயை தொட்டுக்கிட்டு அந்த பெண்ணால் லைட்டாக டச் பண்ணால் போதும் அந்த எண்ணெயை. எதிரியோட பெயர் எத்தனை பேர் வேணாலும் உங்களால் எழுத முடியுமோ அந்த வெள்ளை பேப்பரில் எழுதுங்க. அந்த வெள்ளை பேப்பரில் எழுதும் போது நீங்கள் என்ன நினைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வீணாக போயிடணும், அவங்களுக்கு ஏதாவது இதுவாயிடணும், அவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடணும், அந்த மாதிரிலாம் வேண்டக்கூடாது, அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது. ஏன்னா அது வந்து திடீர்னு நம்ம பக்கமே திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுடைய சொந்தத்திலே கூட இருக்கலாம் இல்லைங்களா? யார் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எந்த சொந்தம் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் கேட்குறீங்க, என் கணவர் தாம்மா எனக்கு எதிரின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யார் வேணாலும் எடுத்துக்கோங்க. இவங்களை எந்த மாதிரி நீங்கள் எழுதணும், அவங்க பேரை எழுதும் போதே என்ன வேண்டிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காளி அம்மாவை வேண்டிக்கோங்க, துர்காதேவியை வேண்டிக்கோங்க. துர்காதேவி வதம் பண்ணிடுவா, துர்காதேவியை வேண்டிக்கோங்க. அவங்க என் பக்கமே வரக்கூடாது, அவங்க என் பக்கம் வந்து என்ன தொந்தரவு கொடுக்கக்கூடாது, என் பொண்ணை அவங்க மறந்துடணும். யாரோ உங்களுக்கு க உங்களுக்கு தெரியல, அவங்க பேர் தெரியலனா கூட எதிரி அப்படின்னு மட்டும் எழுதுனா கூட போதும். அவங்க என் பக்கம் வரக்கூடாது அப்படின்ற வார்த்தை அதில் இருந்தாலே போதும். நான் வந்து வீடியோக்காக சிம்பிளாக பெயர் மட்டும் எழுதியிருக்கிறேன். நீங்கள் அது குட்டி குட்டியாக கூட அந்த எண்ணெயை லைட்டாக தொட்டால் கூட போதும். லைட்டாக தொட்டு அந்த பேப்பரில் அந்த வேப்ப எண்ணெய்க்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அந்த வேப்ப எண்ணெய் அதனால தான் வாசலில் நம்ம விளக்கேற்றணும்னு சொல்கிறது. வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது, வாசலில் ஏற்றணும்னு சொல்கிறது. அந்த வேப்பெண்ணெய் எதிரிங்க பிரச்சனை இல்லாமல் போகும். ரெண்டாவது, செய்வினை இருந்தால் கூட நம்ம கிட்டேயே வராது. அந்த வேப்பெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றும் பொழுது செய்வினை செஞ்சு யாராவது நம்மளுக்கு அனுப்புகிறாங்கன்னா கூட நம்ம வீட்டுக்குள்ளே வர விடாது. அது நீங்கள் நைட்டு சாயங்கால நேரத்தில் கூட ஏற்றலாம். இது இப்போ ராத்திரி ஏழு மணிக்கு எரி வைக்கலாம், ஒம்பது மணிக்கு எரிக்கலாம், எத்தனை மணிக்கு உங்களுக்கு நினைக்கிறீங்களோ எரிக்கலாம். இப்போ வாசலில் நான் எரிக்க முடியலமான்றவங்க பாத்ரூமில் எரிங்க. எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இதில் நான் ஒரு பொருள் போட போகிறேன், அந்த பொருள் எரியும் பொழுது வர்ற மனம் நம்ம வீட்டிலே கூட இருக்கட்டும், தப்பு கிடையாது. அதனால் இந்த விஷயம் நீங்கள் நினைக்கலாம், நம்மளுக்கு ஏதாவது திரும்பிடுமாமா, நம்ம இதை செய்யும் பொழுது நம்மளுக்கு ஏதாவது ஆப்போசிட், அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம என்ன வந்து பொம்மை செஞ்சு அதுக்கு ஆணி குத்தி அந்த மாதிரி இல்லாமல் செய்ய போகிறோம், அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய மனசு கஷ்டத்துக்கு, நம்ம மன வேதனையை எங்கே சொல்கிறதுன்னு தெரியல. துர்காதேவியை நினச்சிக்கோங்க, ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த விளக்கு வந்து தெற்கு பார்த்து எரியட்டும். ரெண்டாவது, நீங்களும் அதேமாதிரி உக்காந்துக்கிட்டு தெற்கு பார்த்தும் உக்காரலாம். நீங்கள் எப்படி எப்படி வேணாலும் உங்களுக்கு உங்களுடைய திசை அது மாதிரி உட்காந்துக்கிட்டு இதை பாத்ரூமில் கூட இந்த விளக்கை ஏற்றலாம், தவறே கிடையாதுங்க. எல்லாரும் நினைப்பாங்க பாத்ரூம்னா விளக்கேற்றக்கூடாது, நம்ம கார்த்திகை தீபத்தில் பாத்ரூமில் விளக்கேற்றி வைக்கிறது இல்லைங்களா, அந்த மாதிரி ஏற்றி வச்சு. அடுத்தது நான் போட போகிற பொருள் வந்து வெண்கடுகு. அது லைட்டாக சுட்டுடுச்சு கையில், அதனால அது கொஞ்சம் நிறைய இடத்துல தூவுற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா அந்த க எந்த ஒரு பொருளுமே அங்கே சிந்தாமல் செதறாமல் தான் செய்யணும். எனக்கு இந்த வீடியோ எடுக்கும் போது டைமிங் போதே, டைம் வீடியோஸ் லென்த்தாக போயிட்டுருக்கேன் அப்படின்றதுக்காக இப்படி எடுக்கும் பொழுது இந்த மாதிரி செதறிடுது. சரி, நீங்கள் கொஞ்சம் கவனமாக அதை எரிய வைக்க இதை இந்த பேப்பரை குட்டியாக மடிச்சுக்கோங்க. இன்னும் கூட உங்கள்கிட்ட சின்ன சட்டி மாதிரி இருந்தால் கூட அந்த சட்டியில் இந்த எரி அந்த பேப்பரை மடித்து அதில் உள்ளே நீங்கள் அந்த வெண்கடுகை வச்சுட்டு கூட ஏற்றலாம். இந்த வெண்கடுகாகப்பட்டது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த எதிரி என்னை மிரண்டு போவாங்க. நீங்கள் இதை செய்ய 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 ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் இதை செய்யுங்க, ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை செய்யுங்க. இதை செய்ய செய்ய மிரண்டு போயிடுவாங்க, நம்ம பக்கமே வரமாட்டாங்க. எந்த எதிரியாக வேணாலும் இருக்கட்டுங்க. நான் கடை வச்சேன் வேணும்னே என் எதிர்க்க கடையை போடுறாங்க, நான் இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் வேணும்னே என்னுடைய இடத்துல இந்த பிஸ்னஸை பண்ணுறாங்க அப்படின்றவங்க கூட இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்க நம்ம பக்கமே வரமாட்டாங்க, உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேப்பரில் மடித்து டஸ்ட்பினில் போட்டுடலாம், தவறு கிடையாது. நல்லா எரிஞ்சு சாம்பலாக ஆகட்டும், அப்போ தான் நல்ல ஒரு பலன். நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது நீங்கள் காளி தேவி காளி தேவி காளியம்மா மகாகாளி வெ வக்ரகாளி வெகாளி வெக்காளியம்மா அப்படின்னு எந்த காளி தேவி வேணாலும் நினச்சிக்கோங்க. இல்லை உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. உங்கள் குலதெய்வம் வந்து உக்கர தேவதையாக உக்கர தேவனா அந்த ஆண் தேவதையாக இருந்தால் ஆண் தேவ ஆண் தெய்வத்துக்கு ஐயனாரை நினச்சிக்கிட்டு இதை ஏற்றலாம். அவங்களுடைய தொந்தரவே உங்களுக்கு இல்லாமல் போகுங்க. நீங்கள் இதை நம்பி செய்யுங்க, மனசு முழுவதும் இதில் இருக்கணும். ஆனால் அவங்க வந்து அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும் அதெல்லாம் தேவையே இல்லைங்க. நமக்கு தெரிஞ்சு அவங்க வேலைக்கு அவங்களுக்கு ஒரு தலைக்கு மேலே ஒரு வேலை வந்து அவங்க விலகிடுவாங்க உங்களை விட்டு. ஏன்னா இதெல்லாம் மறைமுகமாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதை செஞ்சால் தான் நம்மளுக்கு எதிரிகள் இல்லாமல் போவாங்க, நம்ம பக்கமே வரமாட்டாங்க. எதிரிகள் இருக்கலாம், ஓரளவு தான் இருக்கலாம். இதை நான் வந்து எதுக்கு இந்த இதை வச்சு நான் திருப்புறேன்னு பார்த்தீங்கன்னா, எதிரி பேரை வச்சு எழுதியிருக்கிறோம் இல்லைங்களா, எதிரி, அதனால் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு கூட, ஏன்னா விளக்கு தூண்டு தூண்டு குச்சி இருக்குங்களா, அது வேண்டான்றதுக்காக உங்களுக்கு நான் அதை சொல்லி காட்டுறேன். நீங்கள் வந்து அந்த ஸ்பூனு ஏதோ தேவையில்லாத ஒரு கம்பியோ எது இருந்தாலும் சரி அதை திருப்பி விட்டு நல்லா எரிய வச்சு அந்த வெண்கடுகு வெண்கடுகு பொரியும். நல்லாவே சவுண்டு கேட்டுது. நான் இங்கே சைலண்ட் பண்ணிட்டு பேசுகிறதுனால உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கல. அந்த வெண்கடுகு பொரியும் பொழுது நல்ல ஒரு சவுண்டு, அந்த பொரிய பொரிய நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தி கூட வெளியேறும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தாங்க நம்மளுக்கு நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.